ஜோகோவில் நேற்று ஒரு ஜாப் ஓப்பனிங்ஸ்க்கான ரீல்ஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து நிறையா பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து 2 டைம்ஸ்க்கு மேலே அப்ளை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு எந்த கால்ஸ் ஆர் இமெயில்ஸும் திரும்ப வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி இன்னொருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா, எத்தனை வாட்டி தான் ப்ரோ அப்ளை பண்ணுறது, ரிப்ளை மெயிலே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து உங்கள் ரெசியூமில் வந்து எல்லா விஷயத்தையும் கரெக்டாக போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். நீங்கள் வந்து இப்போ ஒரு டெவலப்பராக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா டெவலப்பருக்கான ஸ்கில்ஸ் தான் அந்த ரெசியூமில் இருக்கணும். டெவலப்பர் ரோல் தாண்டி தேவையில்லாத எந்த இன்ஃபர்மேஷனும் அந்த ரெசியூமில் இருக்கக்கூடாது. அதுமாதிரி ஃபில் பண்ணும்போது எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எல்லோரும் உங்களோட ஸ்கில்ஸை ஃபஸ்ட்டு டெவலப் பண்ணுங்கள். நீங்கள் ஜாப்புக்கு அப்ளை பண்ணதை நிறுத்திட்டு உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு 3 மந்த்ஸோ இல்லை 6 மந்த்ஸோ டைம் எடுத்துக்கிட்டு உங்களோட ஸ்கில்லை பற்றி டெவலப் பண்ணுங்கள். அது வீடியோ எடிட்டிங்காக இருக்கலாம், கண்டென்ட் ரைட்டிங்காக இருக்கலாம், ப்ரோக்ராமிங்காக இருக்கலாம், இல்லை நோ கோட் டெவலப்மெண்ட்டாக இருக்கலாம், ஏன் UI UX டிசைனாக கூட இருக்கலாம். நீங்கள் என்ன ஸ்கில்ஸை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு மொதல் ஒரு 3 to 6 months time எடுத்துகிட்டு அந்த ஸ்கில்ஸை டெவலப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ரெஸ்யூமை அப்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஜாப்க்கெலாம் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கால் ஆர் இமெயில் வரும். ஸோ உங்களாலுமே ஈஸியாக ஜாப்புக்கு போக முடியும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஸ்கில்ஸ் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஜாப்புக்கு அப்ளை பண்ணிகிட்டே இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த ரீலை ஷேர் பண்ணிவிட்டு இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுனா உங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும் அப்படின்றத சொல்லிவிடுங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ரெகுலராக பார்க்கறது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.